முன்வைக்கப்பட்டிருக்கிறது? பொது சின்னம் கோரப்பட்டிருக்கிறதா? அந்த கடிதத்தில் தவெக சார்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கருத்துக்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகம் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராகி வருகிறார்கள். குறிப்பாக இதன் ஒரு பகுதியாகத்தான் தமிழகம் முழுவதும் அதில் கட்சியுடைய தலைவரான நடிகர் விஜய் அங்கு பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார். அதில் அவர்களுக்கு சில சிக்கல்களும் ஏற்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த வேளையில் தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் அதனை தாண்டி அவர்கள் அந்த கட்சியை தமிழகம் முழுவதும் பிரபலப்படுத்துவது மற்றும் தமிழகத்தில் மக்களிடமே கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கை என்பது அவர்கள் எடுத்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்காக தங்கள் கட்சிக்கு தனி சின்னம் ஒதுக்குவதற்காக ஒரு கடிதத்தை இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளரான CTR Nirmalkumar இன்று வழங்கியிருக்கிறார். அவர் கட்சியினுடைய சில நிர்வாகிகளுடன் வந்து தலைமை தேர்தல் ஆணையத்தில் இந்த கடிதத்தை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக மொத்தம் 10 சின்னம் என்பது கோரப்பட்டிருப்பதாக தகவல் என்பது தெரிவித்திருக்கிறார். அதில் 3 சின்னங்களை தங்களுக்கு கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும் என்பதை பிரதானப்படுத்தி அந்த 3 சின்னங்களையும் வரைபடமாக வரைந்து அதை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த கடிதத்தின் அடிப்படையில் மற்றும் இவர்கள் கோரிக்கை வைத்திருந்த இந்த சின்னங்களை பரிசீலித்த பின்பாக அதில் பொது சின்னமாக எது இருக்கிறது மற்றும் உள்ளிட்டவையை கருத்தில் கொண்டு அதில் உள்ள சின்னங்களை ஒன்று அவர் தலைமை தேர்தல் ஆணையமானது இறுதி செய்து அதை தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்புவார். அவர் அந்த கடிதத்தை தவெகவுடைய கட்சிக்கு வழங்குவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த நடைமுறை என்பது இன்னும் ஓரிரு நாட்களில் நடக்கும் என்பதை தவெக நிர்வாகிகள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இங்கு என்னென்ன சின்னங்கள் கோரப்பட்டிருக்கிறது என்ற விவரத்தை கேட்டபோது அது இன்னும் ஓரிரு நாட்களில் வெளிவந்துவிடும், அதை சஸ்பென்ஸாக வைத்திருப்பதாக தவெக நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்று காலை தவெக சார்பில் இந்த மனுவானது இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தலைமை தேர்தல் அங்கிருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிசப்ஷனில் இதற்கு சிம்பலுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரிவில் தான் இந்த கடிதம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இதில் இருக்கக்கூடிய ஒரு பொது சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையமானது இறுதி செய்து அதை தவெகவுக்கு வழங்க இருப்பதாக இருக்கும். அது இன்னும் ஓரிரு நாட்களில் விடை தெரியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.